போகுது.
இந்த ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு பாரு.
தலை இதுதான் இதுதான்.
இதை போகுது.
இரு இரு, வெளில வரப்போகுது. தலை விட போகிறான், தலை விட போகிறான்.
ஆமாம்,
ஏய் விடாத,
விட்டுறா. ஏய் இரு, இரு, இரு.
வேணாம் வேணாம். ஏன் உதயா?
இல்லை இல்லை, அது வெளில வந்துருச்சு.
இது இரு.
நான் பிடிச்சிருந்த இடத்துல இருந்து
வராது.
ஏன்னா ஒரு நிமிஷம், இதை இதை மட்டும் கட் பண்ணிட்டா
மஞ்சா பிடிச்சிக்கிற உடியா
மண்டே பிடிச்சிங்க. விட்டுறவா? ஒரு நிமிஷம் நான் விட்டுட்டு பிடிக்கவா?
இது மட்டும் இது மட்டும் எடுத்துடுறேன்.
இப்போ பாஷா கொஞ்சம் கையெடு பாஷா.
இரு, ஒரே நிமிஷம்.
விட்டுட்டு விட்டுட்டு பிடிக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு.
ஆ விடு.
டேய் ஏ தேவா, அது வழுகுதுடா வழுகுதுடா வழுகுதுடா.
விட்டுட்டு இரு, இரு, ஒரு நிமிஷம்
ஒன்றும் ஒன்றும் இல்லை. அது சார பாம்பு தானேப்பா, ஒன்றும் இல்லை.
பிடிச்சி அவன் அவனுக்கு எடுக்கிற வேகத்துக்கு ஓகேவா?
பாம்புக்கு அடிபடும், நம்மளே கடிக்கும்.
இதை இது மட்டும் தனியாக எடுத்துக்கோ.
ரெண்டு பேரும் பாஷா அப்போ கேட்ச் பிடிக்கும்.
ரெண்டு
அவன்
ஆ அது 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 அங்கே போடு, அங்கே போடு
ரெண்டா பிரிச்சிரு பாம்பை.
இல்லை, ரெண்டா போடு, ரெண்டா போடு.
பாஷா, நீ அங்கே போடு கரெக்டாக.
இரண்டு சாரப்பாம்புகளுமே நம்ம திண்டிவனம் நிலையம் எல்லைக்குட்பட்ட ஒரு கிராமத்தில் தான் பிடிச்சோம். ஏன்னா அங்கே வந்து இந்த ரெண்டு பாம்பையும் வச்சு எங்களால் அந்த வலையை கட் பண்ணி எடுக்க முடியாது. ஏன்னா அங்கே மக்கள் வந்து அதிகம் கூட்டம் கூடி எங்களை வேலை செய்ய விடாமல் பண்ணிவிடுவாங்க.
இது டைட்டா இது நல்லா ஃபார்ம்ல இருக்குது.
அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், சரி அங்கேருந்து பாம்பு பையில் போட்டு நிலையம் எடுத்துன்னு வந்து அந்த பாம்புக்கு நல்ல முறையில் அந்த வலையை வந்து அது உடம்புலலாம் மாட்டி, ரொம்ப சுறுசுறுப்பான பாம்பு என்பதனால் அது ரொம்ப அந்த வலையில் இருந்தாலும் சரின்ட்டு ரொம்ப சிம்ப ஆரம்பிச்சிடுச்சு.
இது கூட அந்த
அங்கே பாருங்கள் சிம்புறத. இது சிம்புறதுனால அது உடம்பு ஃபுல்லாகவே ரொம்ப அந்த வலைங்க டைட்டாகி அது க காயம் ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்து வலை ரொம்ப உள்ளே இறங்கிடுச்சு. இருந்தாலும் அதை வந்து நம்ம தீயணைப்பு வீரர்கள் பில்லடு மூலியமாக அதை அழகாக கட் பண்ணி எடுத்து தனித்தனியாக பாம்புகளை பிரித்து அழகாக எடுத்துன்னு வந்து பாம்பு பையில் ரெஸ்கியூ பண்ணி எடுத்து போய் வனப்பகுதியில் விட்டுட்டோம்.
இரு இரு இரு, அப்படியே தூக்கு மச்சான்.
சாரப்பாம்பால் நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கிடையாது. அது வந்து ரொம்ப பயந்த சுபாவம். நம்மளை பார்த்தாலே செம வேகம் போகும். விஷம் இல்லாத பாம்பு.
இது அவ்வளோலாம் ஆக்டிவா இல்லை, இது காலி ஆயிடுச்சு.
பார்க்குறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இது ஏன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஆறு அடி ஏழு அடி வரும். உடம்பெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அதை பார்த்தாலே நம்மளுக்கு பயமாக இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு குழந்த போல தான். ஆனால் இது ரொம்ப விஷம்லாம் கிடையாது. இந்தமாரி பாம்பு இது போல் பாம்புகளை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தகவல் தெரிவிங்க. நாங்கள் அதை ரெஸ்கியூ பண்ணி வனப்பகுதியில் விட்டுருவோம். மேலும் இது போன்ற உயிர்களையும் உடைமைகளும் நம்ம வந்து எப்படியெல்லாம் காப்பாற்றுறோன்னு நாங்கள் வீடியோ பதிவிட்டு வருகிறோம்.
எல்லாம் உடம்பு ஃபுல்லாக அந்த இது இருக்கு.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். உடனுக்குடன் அப்போ தான் நாங்கள் போடுற அந்த ரெஸ்கியூ வீடியோ நம்ம எப்படியெல்லாம் வந்து உயிரையும் உடைமையும் காப்பாற்றி கொள்ளலாம் என்று நாங்கள் வந்து நிறைய அவேர்னஸ் பண்ணி வருகிறோம்.
இல்லை, நிறைய இருக்குப்பா. ஏ மச்சான், டேய் கை வெறுங்க இருக்குதுடா டேய்.
திருப்பி போட விட திருப்பி கட் பண்ண.
ஒரு நிமிஷம்.
நீ அதெல்லாம் பார்க்க தேவையில்ல. நான் உடம்பாண்ட இருக்குது மட்டும் கொஞ்சம் லூஸ் பண்ணி
அதாங்கய்யா, இதை கட்
இல்ல
விட்டா வந்து
பண்ணிட்டேன்.
சார், திரும்ப திரும்ப வந்து சுத்திக்குது இல்ல இதுல.
அது சுற்றி நீங்கள் மறுபடியும் அதில் மாட்டிக்கிதுல்ல.
சுத்துறது இல்லை, அப்போ இது உடம்புல இருக்கிறது ஃபுல்லாக இது ஃபுல்லாக
இப்போ
உடம்புல இருக்கிறது
நரம்பு.
இப்போ
ஆமாம்.
இப்போ ஃப்ரீயாக தான் இருக்குது, எடுத்துடலாம், எடுங்க.
எடுத்துக்கலாங்கய்யா. இப்போ ஒன்று ஒன்றா கட் பண்ணிக்கலாங்கய்யா. அதே மறுபடியும் சுற்றுது அதுலேயே.
எல்லாரும் சோப் போட்டு கை கை கழுவணும்.
இது உடம்புக்குள்ளே போயிடுச்சு. இது
அதான் நல்லா டைட்டாக உள்ளே இறங்கி இருக்குது. பொறுமையாக நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்துடுது.
அது ரொம்ப நல்ல பாம்பே நாங்கள் அது மாதிரி பண்ணியிருக்கிறோம் மரக்காணத்துலேயும்.
என் கையில் போட்டுறாது.
இப்போ பண்ணல.
மரகாந்தத்தில் நிறைய இடத்துல அப்படி தான் பண்ணி வச்சிருப்பாங்க.
இங்கேயா?
இங்கே நம்ம அங்கே வலையில மாட்டி செய்துக்கல.
வலை அடிச்சு வச்சிருப்பாங்க.
எடுத்தால் பல்ல மாட்டிக்கிற ஒரு நிமிஷம்.
இல்லை, எடுத்தாலும் மறுபடியும் மாட்டிருந்தாலும் பிடிச்சி எடுத்துடணும்.
இப்படி எடுத்துடணும் அதை.
இது ஓகே, அவ்வளோதானே?
நல்லா ஆக்டிவாக இருக்குது.
இது இது ஏத்துரு, இந்த வலையை ஏத்துரு.
இரு.
இது எங்கே கேச்சரை போட்டு
இன்னொரு கேட்சர், இன்னொரு
வேற இடத்துல
அதை விடுங்க.
கேட்சர் போடுறாங்க.
கேச்சர் இங்கே போட்டுட்டு அதை
இந்தாண்ட போடு.
அங்கே கேட்சர் போடுங்களேன்.
விடுங்க.
ஏய், வலையடா.
ஐய், வலையோட போடுற.
ஆ, ஐ வலை
வலையிலடா.
அது
இது. ஆ ஆ
பிடிச்சிட்டு அதை
ஆ, நீங்கள் உங்களை
இப்போ இதை விடுங்க, இதை விடு.
விட்டுட்டு எடை எடுத்துனாங்க. பாம்பை பாம்பை எடை எடுத்துனாங்க.
எடைய எடைய எடுத்துன்னு போ.
பாம்பை
ஆ,
இரு இரு இரு.
திருப்பி
அது அது பிடிச்சிட்டு.
இரு, வரேன் வரேன்.
இது அப்படி
மூஞ்சில வந்துடும், தானா வந்துடும்,
ஆ இழுங்க.
இல்லை, வராது வராது
இரு.
ஆ
வராது
ஆ,
ஆ
வராது வராது.
இருங்க இருங்க இருங்க
இரு இரு, நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட பிடிக்கிறேன், இரு.
ஆமாம்.
இருங்களா இருங்களா இருங்களா. நீ பிடிக்காதீங்க, கொடுங்க.
ஆ, நீ இப்போ கட் பண்ணு, இப்போ கட் பண்ணு. பை எடுப்பா.
பை பை
உங்க காலில் மாட்டி நீங்க இவ்வளோ வேகமா வச்சு சவுண்ட் எல்லாம் வர வைக்கிறீங்களே.
பை
பை பை எடு, பை எடு.
ஆ,
எடு, பை எடு. அதான் இருக்குது பாரு.
பைக்கில் இன்னும் ரெண்டு ஏறி அவர் மேலே.
நாலு கிலோ இல்லை.